இந்த பதிவில் இருந்து 4K video மற்றும் டால்பி டிஜிட்டல் ஆடியோ தரத்தில் வெளியிடுறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஆலயம் கிபி 1052ஆம் வருடம் ராஜேந்திர சோழ மன்னனால் கட்டப்பட்டது. இதன் மற்றும் ஒரு சிறப்பு, திருஞான சம்பந்தரால் தேவார பாடல்கள் பாடப்பட்ட தலங்களில் ஒன்று. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னங்கன்னா, சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை சூரிய ஒளியானது கோயிலின் உள்ள கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது படுமாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை கிழக்கே உதிக்கும் சூரிய ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது படுமாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வாங்க இந்த ஆலயத்துக்குள்ளே போவோம். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கும், கொஞ்சம் டைம் ஒதுக்கி பாருங்கள். இதுவும் ஒரு பழமை வாய்ந்த கோயில். இந்த சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா திருமணமும் இங்கே தான் நடக்கும். இப்போ கோயில் உள்ளே போயிட்டுருக்கோம். கோயில் என்ட்ரன்ஸில் கொடிமரம் இருக்குது. கோயிலின் இடதுபுறம் போயிட்டுருக்கோம். பல்வேறு சிறப்பு அம்சங்கள் பெற்ற பழம்பெரும் ஆலயம். கோயிலை சுற்றி வரோம். மேற்கு நோக்கி போயிட்டுருக்கோம். கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்க, எல்லாம் கருங்கல்லாலான மதில் சுவர். முதல்ல இங்கே இருக்கிறது விநாயகர் கோயில். இது பாருங்க, விநாயகர் சாமி உள்ள இருக்குது. எதிரே பெருச்சாலி வச்சிருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு பனங்காட்டீஸ்வரர் ஆலயம் என்று பெயர். இங்க பாருங்க, கிழக்கு பக்கம் உள்ள ஒரு கோபுரம். இந்த ஆலயத்திற்கு பனங்காட்டீஸ்வரர் ஆலயம் என்று பெயர். இந்த எங்க இருக்குங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் பனையபுரம் என்ற கிராமத்தில் இருக்கிறது. விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்கு அருகில். வாங்க, கோயிலை சுற்றி வரோம். வடக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்க, இங்கே ஒரு முருகர் கோயில் வச்சுருக்காங்க. வாங்க, இந்த கோயிலுக்குள்ளே போவோம். முன்னாடி மண்டபம் போட்டிருக்காங்க. பாருங்க, உள்ள முருகர் சாமி இருக்குது. பாருங்க, உள்ள முருகர் சாமி. வாங்க, அடுத்து போவோம். இப்போ கோயிலை சுற்றி வரோம். வடக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்க, இந்த பனங்காட்டீஸ்வரர்ன்றதுக்கு இந்த கோயிலுக்குள்ள இந்த பனைமரம் இருக்குது. அதில் பக்தர்கள் இந்த பனைமரத்தில் பாருங்க, இது காயத்தெல்லாம் கட்டியிருக்காங்க, பிரார்த்தனையில் கட்டியிருக்காங்க. பாருங்க, பனைமரம். அதனால தான் இந்த ஏற்கனவே இது வந்து பனந்தோப்பாக இருந்துங்களாம். அதனால தான் இதுக்கு பனங்காட்டீஸ்வரர் ஆலயம் என்று பெயர். வரும் கோயிலுக்குள்ள பனைமரம் இருக்குது. அந்த பனைமரத்தை சுற்றி கருங்கல்லாலே வச்சு நான்கு பக்கமும் நாலு நந்தி வச்சுருக்காங்க. பாருங்கள், பனைமரத்தை சுற்றி வரோம். பாருங்க, நான்கு திசையிலையும் நான்கு மூலையில் நான்கு நந்தி வச்சுருக்காங்க. இந்த இங்கே ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரிய காட்சி. இங்கே பாருங்க, மேலே பனைமரம், பனைமரத்தின் கீழே லிங்கம் இருக்குது. இங்கே பாருங்க, இதனால தான் இந்த ஆலயத்துக்கு பனங்காட்டீஸ்வரர் சன்னதி என்று பெயர். பாருங்க, இப்போ நாம் பனைமரத்தை சுற்றி வரோம். ஒரு அதிசயமாக இருக்குது. பெரும்பாலும் அரச மரம், வேப்ப மரத்தை, ஆலமரத்தான் சுற்றி வருவாங்க. இந்த பனை மரத்தை சுற்றி வரோம். ஏன்னா தமிழ்நாட்டின் மரம் பனைமரம். வாங்க கோயிலை சுற்றி பார்க்குறோம். இங்க ஒரு கோபுரம் இருக்குது. கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோயிலின் வடக்கு புறம் ஒரு கோயில் இருக்குது. பாருங்க, இதுதான் படி. இது வந்து கோயில் உள்ளே போகிறோம். இங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க. பாருங்க, உள்ள சாமி இருக்கு. பாருங்க, இந்த சாமிக்கு மெய்யம்மாள் என்று பெயர். பாருங்க, உள்ள சாமியை பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அங்கே பாருங்க, பாருங்க, கோயில் பூட்டி இருக்கு. பாருங்க, சுவாமிக்கு மெய்யம்மாள் சாமி என்று பெயர். வாங்க அடுத்து பார்ப்போம்.
இது கிழக்கு புறம் உள்ள கோபுரம். ஆலயத்தின் கிழக்கு புறம் உள்ள கோபுரம். பாருங்க, பனை மரம் இருக்கு, மாமரம் இருக்கு. இது கொடிமரம். இதுதான் வந்து பனங்காட்டீஸ்வரர் ஆலயம். பாருங்க, மேலே சிலை வரைஞ்சிருக்காங்க. உள்ளே போகிறோம், வாங்க உள்ளே போவோம். இது ஒரு மண்டபம். இது பாருங்க, பனங்காட்டீஸ்வரர் சன்னதிக்கு முன்னாடி மண்டபம் வச்சுருக்காங்க. எல்லாமே கல் மண்டபம் தான். ஒவ்வொரு தூணும் கருங்கற்களானது. பாருங்க, மேலேயும் கருங்கல் தான். இதெல்லாம் 1000 வருஷம் ஆண்டுகளுக்கு முன்னே கட்டின ஆலயங்கள் இது. இது பாருங்க, வாங்க ஆலயத்துக்குள்ளே போவோம். இங்கே விநாயகர் முருகர் சிலை வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, இங்கே ஒரு சிலை இருக்குது. கோயிலின் முன்புறம் இங்கே ஒரு சிலை இருக்குது. இது நடராஜர் சிலை. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிலை இருக்குது, ரெண்டு சிலை இருக்குது. வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்க, இதுதான் கோயிலுடைய உள்வாசல். வாங்க கோயிலுடைய இடதுபுறம் போவோம். இங்கே ஒரு சிலை இருக்குது. இங்கே பாருங்க, ஒரே அதிசயமாக இருக்குது. நெடுக்க கிட்டத்தட்ட ஒரு 100 சிலை இருக்கும் போல இருக்குது. லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், லைனாக பாருங்கள். பாருங்க, எல்லாமே கல் சிலைகள் தான். அது மேலே எழுதியிருக்காங்க பாருங்கள்.
தில்லைவாழ் அந்தனார், திருநீலகண்டர், இயற்பகையார், இளையன் குடிமாறர், மெய்ப்பெருமாள் நாயனர், விறன்மிண்ட நாயனர், அமர்நீதி நாயனர், எறிபத்த நாயனர், ஏனாதி காத்த நாயனர், கண்ணப்ப நாயனர், குங்கில கலை நாயனர், மானக்கஞ்சார நாயனர், அருணலாட்ட நாயனர், ஆணைய நாயனர். பாருங்கள், எழுத்து தெரியுது பாருங்கள். மூர்த்தி நாயனர். இதெல்லாம் சில எழுத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கு பாருங்கள். லைனாக சிலை ஒரு 120 சிலை இருக்கும் போல இருக்குது பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் பேஸ் பண்ணி பேரை படித்து பாருங்கள். நான் அப்படியே ப்ளே பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் வீடியோவை நிறுத்தி நிறுத்தி பேரை படித்து பாருங்கள். பேர் வீடியோவில் தெரியுது பாருங்கள். இன்னும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஜூம் பண்ணாலும் தெரியுது. காரைக்கால் காரைக்கால் அம்மையார். ஜூம் பண்ணி நீங்கள் பேரை படிச்சிங்க. ஏன்னா எல்லாத்தையும் படிச்சோம்னா வீடியோ வந்து லென்த் ஆகிடும். நிறைய இடம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் பேரை படிக்கணும்னா எல்லாமே வந்து காரைக்கால் அம்மையார்லாம் வந்து ஆழ்வார்களில் வருவார். ஆண்டாள் தான் ஆழ்வார். காரைக்கால் அம்மையார் வந்து பெண்பார் புலவர். நீங்கள் அதெல்லாம் பேரை பார்த்து படிங்க. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு கூட தமிழ் இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கும். இதெல்லாம் பாருங்கள். இன்னும் வந்து ஒரு 15 நிமிஷம் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் நான் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு இருந்தேன்னா டைம் ஆகிடும். இந்த எழுத்தை காமிக்கிறேன், சிலையை காமிக்கிறேன், எழுத்தை காமிக்கிறேன். நீங்கள் ஜூம் பண்ணி படிங்க. ஜூம் பண்ணால் எழுத்து தெரியுது பாருங்க, எழுத்து தெரியுது. நீங்கள் ஜூம் பண்ணி படிச்சிங்க. இங்கே பேசுகிறது எல்லாமே அங்கே பாருங்க எதிரொலிக்குது. இங்கே பாருங்க, ஓம் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க. பாருங்க, எதிரொலி கேட்குது. அந்த அளவுக்கு இந்த பில்டிங், இந்த கோயில் கட்டியிருக்காங்க. வாங்க இங்க பாருங்க, இந்த இடதுபுறம் போயிட்டு இப்போ வடக்கு பக்கம் திருப்புறம். அங்கே பாருங்க, விநாயகர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சண்டி, ஐயப்பன், விநாயகர், ஈஸ்வரன், விஸ்வநாதர், விசாலாட்சி. இங்க வாங்க, எல்லாமே சிலைகள் தான். கொஞ்சம் சிலை தெரியுற மாதிரி காமிக்கிறேன், நீங்கள் பேரை ஜூம் பண்ணி படிச்சிங்க. ஸ்ரீதேவி, விஷ்ணு, பூதேவி, விஷ்ணு, மாணிக்கவாசகர். இங்கே பாருங்க, மாணிக்கவாசகர் சிலை. இங்கே பாருங்க, ஒருத்தரா பாருங்க. நானே இப்போ தாங்க பார்க்குறேன். இவர் தாங்க மாணிக்கவாசகர், இவர் தாங்க சுந்தரர், இவர் தாங்க திருநாவுக்கரசர், அப்பர் என்கிற திருநாவுக்கரசர், இவர் தாங்க திருஞான சம்பந்தர். இவர் தாங்க இந்த கோயிலை பற்றி தேவாரத்தில் பாடியிருக்காரு திருஞான சம்பந்தர். பார்த்துங்க, இதெல்லாம் எனக்கே 50 வருஷம் ஆகுது, 50 வயசாகுது. நானே இப்போ தான் இதெல்லாம் பார்க்குறேன். வாங்க போவோம். இங்கே பாருங்க, ஆறுமுகனார். ஆறுமுகனார் சிலை நல்லா தெரியுதுங்க, சாமி கும்பிட்டுங்க. அடுத்தது லக்ஷ்மி. வாங்க, இப்போ உள்ளே சுற்றி வரோம். பனங்காட்டீஸ்வரர் கோயிலுக்கு உள்ளே, ஏற்கனவே வெளியே சுற்றி வந்தோம், இப்போ உள்ளே சுற்றி வரோங்க. எல்லாமே கல் மண்டபம் தாங்க, எல்லா சாமிகள் தாங்க இருக்கு. இங்க பாருங்க, இது பிரம்மா மேலே இருக்காங்க பாருங்க, பிரம்மா. அப்படியே வந்தீங்கன்னா இங்க துர்க்கையம்மன் சாமி எல்லாம் இங்கே திரியில விளக்கு ஏற்றிருக்காங்க. இங்க பாருங்க, துர்க்கையம்மன் சாமி. இங்க பாருங்க, துர்க்கையம்மன் சாமி. பின்னாடி ஒரு சாமி இருக்குது பக்கத்திலே, அது தெற்கு பக்கம் வாசல் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து சண்டிகேஸ்வரர்ன்றாங்க. சண்டிகேஸ்வரர் இது எப்பவுமே தெற்கு பக்கம் தான் வாசல் வச்சு கட்டுவாங்க. இங்கே பாருங்க, சரி வாங்க போவோம். இது பாருங்க, கால பைரவர் எழுதி வச்சிருக்காங்க. கால பைரவர். நான் பேசுறது எல்லாமே எதிரொலிக்குது. பாருங்க, கால பைரவர். இங்க பாருங்க, அவர்தான் கால பைரவர். வாங்க பனங்காட்டீஸ்வரருக்குள்ளே போவோம். 6 மணிக்கு தான் திறப்பாங்களாம். இப்போ மணி 5 தான் ஆகுது. அடுத்து ஏதாவது விசேஷம்னா நான் அந்த கருவறையில் போய் காமிக்கிறேன். இதுதாங்க பனங்காட்டீஸ்வரர். வாங்க கிட்ட போவோம். இங்க பாருங்க, கோயில் பூட்டி வச்சுருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இதுதாங்க, இதுதான் உள்ளே இருக்கிற பனங்காட்டீஸ்வரர் சன்னதி. பாருங்கள், மேலே வந்து ஜோதி மாதிரி இல்லை வெளிச்சம் எரியுது. எல்லாம் பார்த்துங்க, கன்னத்தில் போட்டுக்குங்க, சாமி கும்பிடுங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் உள்ளே இருக்கிற லிங்கம். இந்த உள்ள கருவறையில் இருக்கிற லிங்கத்தின் மீதுதான் சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை கிழக்கே உதிக்கும் சூரியனின் வெளிச்சம் இந்த சாமி மீது படுதுங்க. நான் கூட பார்த்துருக்கேன் சிறு வயசில். இங்கே பாருங்க, இந்த லிங்கத்தின் மீது தான் சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை சூரிய ஒளியானது இந்த லிங்கத்தின் மீது படுகிறது. அது எப்படின்னா, கோயிலுக்கு மேலே இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க ஒரு ஜன்னல் இங்கே இருக்குங்களா? இது மேற்கு பக்கம் உள்ள ஒரு ஜன்னல். இதே போல தான் இந்த பக்கம். அதனால வந்து உள்ளே இருந்தால் எடுப்பேன், உள்ளே பூட்டிட்டு இருக்குது. இந்த பக்கம் கிழக்கு பக்கம் அதே உள் அறையில் பாருங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது பாருங்க, ஹைட்டாக இருக்குது. அது மேலே கிழக்கு பக்கம் ஒரு ஹோல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஓட்டை மாதிரி இது பாருங்க, இது மேற்கு பக்கம் உள்ள ஒரு ஓட்டை. அதே போல் கிழக்கு பக்கம் உள்ள ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, புறா கூட உட்காருது. அந்த ஜன்னலில் இருந்தாங்க கரெக்டாக சித்திரை 1லேருந்து 7ஆம் தேதி வரையில் அதே மாதிரி கிழக்கு பக்கம் உள்ள ஒரு ஜன்னல் இருந்து கரெக்டாக அந்த லிங்கத்தில் அங்கே பாருங்க, உள்ள இருக்கிற லிங்கத்தில் சூரிய ஒளி படுதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து கண்கூடா, இதெல்லாம் ஒரு அரிய காட்சி, நீங்கள் வந்து பாருங்கள். இடம் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம். இது பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, சாமி பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் பனையபுரம் கிராமம். அதாவது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி டோல்கேட். அங்கே வந்து கேட்டிங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டர் தான் விக்கிரவாண்டி டோல்கேட்டு. அந்த சித்திரை மாதம் முதல் தேதியிலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே வந்து பாருங்கள். நல்லா ஒரு அரிய காட்சி இது. இங்கே பாருங்கள், இதுதான் பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் ஆலயம். இது வந்து ராஜேந்திர சோழ மன்னரால் கட்டப்பட்டது. கோயில் பூட்டியிருக்கு. 6 மணிக்கு மேலே தான் சாமி வருவாருங்களாம். சரி வாங்க, அப்படியே வந்து கிழக்கு நோக்கி வெளியே போவோம். இன்னும் காமிச்சோம்னா இது வீடியோ லென்த்தாக இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைடு திரும்புகிறேன். இங்கே பாருங்க, முன் மண்டபம் இது. இங்கே பாருங்க, பனங்காட்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய முன் மண்டபம் இது. பாருங்க, லெஃப்ட் சைடு ஒரு வழி இருக்குது, ரைட் சைடு வழி இருக்குது. லெஃப்ட் சைடு வழியாக வெளியே போவோம்.
கோயில் குடமுழுக்குக்கான திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு புண்ணிய தலங்க. இதெல்லாம் வரலாற்றில் இடம்பெற்ற கோயில். இது வந்தாங்க கிழக்கு பக்கம் உள்ள கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இங்கே வாங்க. இங்கே அதே மாதிரி அதாவது ஈசான்ய மூலைக்கு வரோம் நம்ம. ஈசான்ய மூலையில் இங்கே பாருங்க, கிணறு இருக்குது பாருங்க. தண்ணிலாம் இன்னும் இறைக்கல, பாழடைஞ்சு போயிருக்கு. எப்பயுமே நீங்கள் வீடு கட்டினாலும் எது கட்டினாலும் வாஸ்து என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா குபேர மூலை. அதாவது குபேர மூலைன்னா தென்மேற்கு, மேற்குக்கும் தெற்குக்கும் இருக்கிற தென்மேற்கு மூலை மேடாகவும், அதுக்கு நேர் ஆப்போசிட் வடகிழக்கு மூலை தாழ்வாகவும் இருக்கணுங்க. இதாங்க வாஸ்து. இதற்கு வந்து விஞ்ஞானபூர்வமான விளக்கம் இருக்குங்க. வாஸ்துலாம் நீங்கள் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லாதீங்க. இது வந்து அகச்சிவப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்கள், பூமி வந்து 23 டிகிரி சாய்ந்து சுற்றுறது, இதெல்லாம் வச்சு தாங்க வாஸ்து வச்சுருக்காங்க. நீங்கள் அதே மாதிரி பாருங்கள், இந்த கோயிலில் இது வந்து ஈசான்ய மூலைங்க, வடகிழக்கு மூலை, சனி மூலைன்னு சொல்லுவோம், ஈசான்ய மூலைன்னு சொல்லுவோம். இங்கே தான் கிணறு வெட்டிருக்காங்க. இதுதான் வாஸ்து. அப்போவே பாருங்கள், 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வாஸ்துப்படி தான் வச்சுருக்காங்க. இதே போல தான் நாம் வீடு கட்டும் போதும் என்ன வாஸ்துன்னா, வீடுக்கு மட்டும் வாஸ்து பார்க்கக்கூடாதுங்க, மனையோட சேர்த்து பார்க்கணும். அந்த ஒரு வீடு கட்டுறோம்னா அந்த பிளாட்டில் அந்த குபேர மூலை, குபேர மூலைன்னா தென்மேற்கு, இன்னாண்ட தெற்கு அந்த மேற்கு, தென்மேற்கு மூலையை இணைச்சி ஸ்பேஸை வந்து வடகிழக்கு மூலை ஈசான்ய மூலை விடணுங்க. லோடு வந்து எங்கே இருக்கணும்னா குபேர மூலை தான் இருக்கணும். அதாவது பீரோ, கட்டில், நகை, பணம் எல்லாம் அதுதான் குபேர மூலை, அதுக்கு அங்கே இருக்கணும். இங்கே இது மாதிரி கிணறு, போரு, மோட்ரு இதெல்லாம் ஈசான்ய மூலையில் இருக்கணுங்க. இதுதான் வாஸ்து. அது வந்து இதுக்கு 1000 காரணம் இருக்குது, விஞ்ஞானபூர்வமான காரணம் இருக்குது. நானும் ஒரு காலத்தை இதெல்லாம் நம்பலை. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பிறகு தான் இதெல்லாம் உண்மைன்னு புரிய வந்தது. காரணம் வந்து சூரிய ஒளிச்சி தவிர அகச்சிவப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்கள் வந்து அந்த பூமி 23 டிகிரி சாய்ஞ்சு சுற்றுறதை வச்சு அதுக்கு விளக்கம் கொடுக்கணுன்னா அது ஒரு 2 மணி நேரம் பதிவு போடலாம், அதை பாருங்கள். அதனால் எப்பயுமே ஈசான்ய மூலையை உங்கள் வீட்டில் சுத்தமாக வச்சுருங்க. ஈசான்ய மூலை தான் இறைவன் நம்ம ஆலய நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய லக்ஷ்மின்னு சொல்கிறாங்க இல்லையா, லக்ஷ்மி வரக்கூடிய வழி வந்து ஈசான்ய மூலை தான். எப்பயுமே நீங்கள் வீடு கட்டும்போது ஈசான்ய மூலையை அடைச்சி கட்டாதீங்க. ஈசான்ய மூலையில் ஒரு வாசற்படியோ இல்லை ஜன்னலோ வைங்க. ஏன்னா அந்த வழியாக தான் லக்ஷ்மி உள்ளே வரான்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஐதீகம் எதுக்குன்னா அந்த அகச்சிவப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்களுடைய நிறைய அதுக்கு டெஃபினேஷன் இருக்குது. அதனால் வாஸ்து என்பது குபேர மூலை மேலாகவும் அதுக்கு நேர் எதிர் ஈசான்ய மூலை தாழ்வாகவும் இருக்கணுங்க. அது நீங்கள் வந்து ஒரு பிளாட்னா அந்த பிளாட்டுக்கு வாஸ்து பார்க்கணும், வெறும் வீட்டுக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த பிளாட்டினுடைய குபேர மூலையை அணைச்சி கட்டணும். அதே மாதிரி குபேர மூலை மேடாக இருக்கணும். ஈசான்ய மூலையில் இது மாதிரி கிணறு, சாமி, போரு, ஏதாவது பூச்செடிகள் அது மாதிரி வைக்கணும். பெரிய பெரிய மரம் அதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா லோடு கொடுக்கக்கூடாது. ஈசான்ய மூலையில் லோடு கொடுக்கக்கூடாது. அதாவது பாத்ரூமு, கழிவறையெல்லாம் ஈசான்ய மூலை இருக்கக்கூடாதுங்க. ஈசான்ய மூலை தான் லக்ஷ்மி வரக்கூடிய மூலை, தெய்வம் நம்ம ஆலயத்துக்கு நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய மூலை வந்து ஈசான்ய மூலை. ஈசான்ய மூலையை சுத்தமாக வச்சுருங்க. ஈசான்ய மூலையில் கழிவறையெல்லாம் கட்டாதீங்க, செப்டிக் டேங்க் நோண்டாதீங்க, பாத்ரூம் கட்டாதீங்க. அது வாஸ்து கிடையாது. அது வந்து உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க தான் அது புரியும் போது தான் தெரியும். அதனால் இங்கே பாருங்கள், ஈசான்ய மூலையில் தான் இந்த நவக்கிரகங்கள் ஆலயம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அது நவக்கிரகம் உள்ளே சுற்றி வருவோம். இங்கே வாங்க, இந்த நவக்கிரகம் உள்ளே போகிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஜூம் குறைச்சிக்கிறேன், அது மேலே குறைக்க முடியல. அங்கே பாருங்கள், கிட்ட போகிறேன். இதுதாங்க நவக்கிரக ஆலயம். 1 2 3 4 5 6 7 9 சாமி இருக்குது, 9 சிலைகள் இருக்குது. நவக்கிரக ஆலயம். இதை வந்து ஈசான்ய மூலை தான் இங்கே எல்லா கோயிலும் பாருங்க, இந்த நவக்கிரகங்கள் வந்து ஈசான்ய மூலை தாங்க இருக்கும். எந்த சிவாலயத்தில் கூட பாருங்க, நீங்க எந்த சிவாலயத்தில் பார்த்தாலும் இந்த நவக்கிரகங்கள், இந்த 9 சாமிகள் வந்து ஈசான்ய மூலை தான் வைப்பாங்க. அதாவது சனி மூலை, வடகிழக்கு மூலை தான் இருக்கும். அந்த வடகிழக்கு என்பது நமக்கு நம்முடைய நாட்டுக்கும் சரி, புவியியல் வரைபடத்திலும் சரி, நம் வீட்டுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு புனிதமான மூலைங்க அது. நம்ம ஏன்னா நம்ம வடகிழக்கு பருவமழையால் தான் நம்ம தமிழ்நாடு வந்து அதிகமாக மழை பெறுது. இப்போ வடகிழக்கு பருவமழை காலம்தான், அதில் நிறைய லாஜிக் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் கிழக்கு பார்க்கமுள்ள கோபுரம். இப்போ கோபுரத்துலேருந்து நாம் வெளியே வந்துட்டுருக்கோம். இதுவே 26 நிமிஷம் வெளியே ஆயிடுச்சு. இன்னும் விளக்கமாக சொன்னோம்னா அதிகமாக ஆகிடும், டைம் எடுத்துக்கும். பாருங்கள், வெளியே வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ நல்ல நவீன தரத்தில் எடுத்திருக்கோம். எல்லாம் பாருங்கள். ஒரு 30 நிமிட வீடியோவாக இருக்கும் போல இருக்குது. பொறுமையாக டைம் கிடைக்கும்போது வெயிட் பண்ணி நல்லா பாருங்கள். சரி, வெளியே வந்துட்டோம். இது நேராக அந்த ஊர் தெருவு. இது கிழக்கு பக்கம் உள்ள தெருவு. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது கிழக்கு புறம் உள்ள தெருவு. இது ஆலயத்துக்கும் வடக்கு பக்கம் உள்ள தெருவு. இது ஆலயத்துக்கு தெற்கு பக்கம் உள்ள தெருவு. அந்த ரோடு தான் பாண்டி போகிற ரோடு, திருக்கனூர் வழியாக பாண்டிச்சேரி போகிற ரோடுங்க. நன்றி, அடுத்த பதிவில் பார்ப்போம்.